Welcome to Chandru Maths. இன்னைக்கு ரீசனிங்ல பார்க்க போற டாபிக் என்னன்னா பேப்பர் கட்டிங் அண்ட் ஃபோல்டிங். இது ரொம்ப ஈஸியான டாபிக், எல்லாராலையுமே ஸ்கோர் பண்ணக்கூடிய டாபிக். ஓகேயா? இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. A square sheet of paper is folded along the dotted line successively along the direction shown and is then punched as shown in the last figure. How would the paper look when unfolded? ஒரு சதுர வடிவ காகிதத்தால் காட்டப்பட்டுள்ள திசைகளில் புள்ளிக்கோட்டின் வழியாக தொடர்ச்சியாக மடக்கப்படுகிறது. பின்னர் கடைசி படத்தில் காட்டப்பட்டபடி அதில் துளையிடப்படுகிறது. அந்த காகிதத்தை முழுமையாக திறந்தால் அது எவ்வாறு தோன்றும்? ஒரு ஸ்கொயர் ஷீட்டை இந்த டைரக்ஷன்ல வச்சு மடிச்சிருக்காங்க. ஓகேயா? ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைடு மடிக்கிறாங்க. மடிச்சுட்டு ட்ரையாங்கிள் ஷேப்பா கிடைக்குது. அதை மறுபடியும் கீழ் நோக்கி மடிச்சிருக்காங்க. இதை மடிச்சுட்டு அதுல வந்து இந்த மாதிரி ஹோல் போடுறாங்க. ஓகேயா? ஹோல் போட்டுட்டு அதை மடிச்ச டைரக்ஷன்லயே மறுபடியும் அன்ஃபோல்ட் பண்ணும் போது அந்த ஹோல்ஸ் எப்படி ஷோ ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? இது அந்த மிரர் இமேஜ் பண்ணோம் இல்லையா, அதை பேஸ் பண்ணி தான் இதுலயும் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் எந்த டைரக்ஷன்ல மடிச்சிருக்காங்களோ அதே டைரக்ஷன்ல தான் மறுபடியும் அன்ஃபோல்ட் பண்றாங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் இந்த டைரக்ஷன்ல தான் அன்ஃபோல்ட் பண்ணுவாங்களா? மிரரை இங்க பிளேஸ் பண்ணதான் வச்சுட்டோம் அப்படின்னா மிரருக்கு பக்கமா இருக்கிறது பக்கமா தெரியும், மிரருக்கு தூரமா இருக்கிறது மிரர்ல தூரமா தான் தெரியும்னு பார்த்தோம் இல்லையா? இப்ப பக்கமா இருக்கிற இந்த டாட் வந்து இந்த இடத்துல இருக்குமா? இந்த இடத்துல இருக்கும். அடுத்தது இந்த ரெண்டு ஹோல் வந்து இந்த இடத்துல இருக்குமா? ஓகேயா? அதுக்கப்புறம் இந்த மாதிரி அன்ஃபோல்ட் பண்ணும் போது இந்த இடத்துல மிரர் பிளேஸ் பண்ணுவோமா? மிரர் பிளேஸ் பண்ணா மிரருக்கு பக்கமா இருக்கிற இந்த இது வந்து இங்க தெரியும், இது வந்து இப்படி இருக்கும் இல்லையா? ஓகேயா? இதுக்கு மேட்ச் ஆகுற ஆப்ஷன் என்ன? Option 2 correct answer. Second question, அதே ஸ்கொயர் ஷீட் தான். ஃபர்ஸ்ட் வந்து லெஃப்ட் சைடு வந்து மடிச்சிருக்காங்க. மடிச்சதை மறுபடியும் அதே டைரக்ஷன்ல மறுபடியும் மடிக்கிறாங்களா? மடிச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டு ஹோல் போட்டுட்டு அன்ஃபோல்ட் பண்ணா எப்படி வியூ ஆகும் அப்படிங்களா? இதுல மிரர் பிளேஸ் பண்ணோம் அப்படின்னா இது எப்படி வியூ ஆகும்? இந்த மாதிரி இருக்குமா? நெக்ஸ்ட் மிரரை இந்த இடத்துல பிளேஸ் பண்ணோம் அப்படின்னா இது எப்படி வியூ ஆகும்? மிரருக்கு பக்கத்துல இருக்கிற இந்த இமேஜ் ஃபர்ஸ்ட்லயும் செகண்ட் இமேஜ் வந்து இந்த இடத்துலயும் தெரியும் இல்லையா? இந்த மாதிரி இருக்குமா? ஆப்ஷன் என்ன ஆப்ஷன் வரும்? Option 4 correct answer. Third question, square sheet first left side வந்து மடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் மடிச்சுட்டு மறுபடியும் அதை கீழ் நோக்கி மடிச்சிருக்காங்க. மடிச்சுட்டு இப்படி ரெண்டு ஹோல் போட்டா எப்படி தெரியும்? ஃபர்ஸ்ட் மிரர் இங்க பிளேஸ் பண்ணலாமா? பண்ணணும் அப்படின்னா இந்த டாட் வந்து இந்த இடத்துல எப்படி தெரியும்? இந்த டாட் இங்க வியூ ஆகும் இல்லையா? அதுக்கப்புறமா மிரரை இந்த இடத்துல பிளேஸ் பண்ணோம் அப்படின்னா மிரருக்கு பக்கமா இருக்கிற இந்த ரெண்டு டாட் வந்து இங்க தெரியும், இந்த டாட் வந்து இந்த பிளேஸ்ல இருக்கும். ஆப்ஷன் எந்த ஆப்ஷன் வரும்? First option correct answer.
Fourth question, square sheet first கார்னர்ல உள்ள அந்த எட்ஜை மடிச்சிருக்காங்க. மறுபடியும் கீழே உள்ள கார்னர்ல உள்ள எட்ஜை மடிச்சிருக்காங்க. மடிச்சுட்டு ரெண்டு ஹோல் போடுறாங்களா? இப்போ மடிச்சு எட்ஜஸ் மடிக்கும் போது இந்த இடத்துல எப்படி தெரியும்? இந்த எட்ஜ் இப்படியும் இந்த சைடு உள்ள எட்ஜ் இப்படி இருக்கும் மடிச்சப்போ. இங்க ரெண்டு ஹோல் போடும் போது இதை மறுபடியும் அன்ஃபோல்ட் பண்ணா இந்த டாட் வந்து இங்க இருக்குமா? இங்க மிரர் வச்சு பார்த்தாலும் இந்த இடத்துல டாட் இருக்குமா? இந்த டாட் இங்க இருக்கும். இதை மறுபடியும் அன்ஃபோல்ட் பண்ணும்போது இந்த டாட் வந்து இங்க இருக்கும். ஓகேயா? இப்போ இதுக்கு மேட்ச் ஆகுற ஆப்ஷன் என்ன? தேர்ட் அண்ட் ஃபோர்த்ல நீங்க கன்ஃபியூஸ் ஆகலாம். இதுல பாருங்க, இந்த டாட்டுக்கு இந்த டாட்டுக்கு இடையில நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? இதுல ஆனா ஈக்குவல் டிஸ்டன்ஸ்ல தான் கொடுத்துருக்காங்க. இதுலதான் டிஸ்டன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கு. அப்ப தேர்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆன்சர். ஓகேயா? Fourth question, square sheet first edges வந்து மேலையும் கீழையும் மடிச்சிருக்காங்க. மடிச்சுட்டு அத வந்து கீழ இருந்து இந்த மாதிரி மடிச்சிருக்காங்களா? மடிச்சுட்டு ரெண்டு ஹோல் போடுறாங்க. ஃபர்ஸ்ட் மிரர் இங்க பிளேஸ் பண்ணலாமா? இதானே ஃபர்ஸ்ட் அன்ஃபோல்ட் பண்ணுவோம். பண்ணும் போது இந்த டாட் வந்து இங்க இப்படி இருக்கும், இந்த டாட் இங்க இப்படி இருக்குமா? ஓகேயா? இத ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த எட்ஜஸ் மடிக்கும் போது எட்ஜஸ் வந்து இப்படிதான் இருக்கும் இல்லையா? அவங்க ஹோல் போடுறது இந்த ரெண்டு இடம் தானே. அப்போ இதுல ஏதாவது அஃபெக்ட் ஆகுமா? ஆகாது. அப்போ இங்க மடிச்சது இப்படிதான் இருக்கும். இதுல எந்த அஃபெக்டும் ஆகாது இல்லையா? இது மட்டும்தான் இருக்கும். நம்ம அன்ஃபோல்ட் பண்ணி பார்த்தாலும் இதுதான் வியூ ஆகும். இப்ப இதுக்கு மேட்ச் ஆகுற ஆப்ஷன் என்ன? Option third correct answer. Fifth question, ஒரு ஸ்கொயர் ஷீட்டை மேல உள்ள எட்ஜை மட்டும் மடிச்சிருக்காங்க. செகண்ட்ல கீழே உள்ள எட்ஜை மடிச்சிருக்காங்க. மடிச்சுட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் போடும்போது இது எப்படி வியூ ஆகும்? இங்க மிரர் பிளேஸ் பண்ணோம்னா இங்க உள்ளது இப்படி தெரியும், கீழே உள்ளது இப்படி தெரியுமா? இதுக்கு மேட்ச் ஆகுற ஆப்ஷன் என்ன? Option 1 correct answer. ஓகேயா? சிக்ஸ்த் கொஸ்டின், ஒரு ஸ்கொயர் பேப்பர் இந்த டைரக்ஷன்ல வச்சுட்டு மேலையும் கீழையும் உள்ள எட்ஜஸ ஃபர்ஸ்ட் மடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு சைடு உள்ள எட்ஜஸ மடிச்சிருக்காங்களா? மடிச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டு ஹோல் போடுறாங்க. ஓகேயா? அப்போ மடிக்கும் போது அந்த எட்ஜஸ் வந்து உள்ள எப்படி இருந்திருக்கும்? இந்த மாதிரி இருக்குமா? இத ஃபர்ஸ்ட் அன்ஃபோல்ட் பண்ணும்போது இந்த ரெண்டு எட்ஜஸ் தான் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணுவாங்களா? இதானே ஃபர்ஸ்ட் மடிச்சிருந்தோம். இது ரெண்டையும் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணும்போது இந்த ஹோல் வந்து இதுல ரெண்டுலயுமே எந்த அஃபெக்டும் ஆகாது. அப்ப அது அப்படியே தான் இருக்கும். ஓகேயா? இதை வந்து அன்ஃபோல்ட் பண்ணும் போதுதான் இந்த ஹோல் வந்து இந்த இடத்துல இருக்கும், இந்த ஹோல் இந்த இடத்துல இருக்குமா? இதுக்கு மேட்ச் ஆகுற ஆப்ஷன் என்ன? Option third correct answer.
செவன்த் கொஸ்டின், ஸ்கொயர் ஷீட்டை கீழ் நோக்கி மடிச்சிருக்காங்க. மறுபடியும் அதை வந்து ரைட் ஹேண்ட் சைடு மடிச்சிருக்காங்க. மடிச்சுட்டு இந்த மாதிரி பஞ்ச் பண்றாங்களா? ஃபர்ஸ்ட் இந்த டைரக்ஷன்ல தானே அன்ஃபோல்ட் பண்ணுவோம். அப்ப இங்க மிரர் பிளேஸ் பண்ணும்போது இது எப்படி வியூ ஆகும்? இந்த மாதிரி இருக்கும். செகண்ட், இங்க மிரர் பிளேஸ் பண்ணோம் அப்படின்னா இதுல வியூ ஆகுறது எப்படி இருக்கும்? இந்த மாதிரி இருக்குமா? இதுக்கு மேட்ச் ஆகுற ஆப்ஷன் என்ன? Option 4 correct answer. Eighth question, square sheet கார்னர்ல உள்ள எட்ஜஸ் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு சைடும் மடிச்சுட்டு மறுபடியும் அதை திரும்ப மடிச்சிருக்காங்க. மடிச்சுட்டு இந்த மாதிரி ஹோல் போட்டிருக்காங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் இதை தான் அன்ஃபோல்ட் பண்ணுவோம். இங்க மிரர் பிளேஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த 3 டாட் வந்து இங்க ஷோ ஆகுமா? ஷோ ஆகும் இல்லையா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்? கார்னர்ல உள்ளதை மடிச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னோமா? அந்த கார்னர்ல உள்ளதை மடிக்கும் போது இந்த பிளேஸ்ல வந்து இப்படி வந்திருக்குமா அந்த கார்னர்? புரிஞ்சுதா? இதை மறுபடியும் ரெண்டா மடிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த டாட் வந்து இதுக்குள்ளேயும் இருக்கும் இல்லையா? இதுக்குள்ளேயும் இருக்கும் இல்லையா? இதை அன்ஃபோல்ட் பண்ணும் போது இந்த டாட் வந்து இங்க இருக்குமா? ஓகேயா, புரிஞ்சுதா? இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு மேட்ச் ஆகுற ஆப்ஷன் என்ன? Option 2 correct answer. Ninth sum நீங்க ட்ரை பண்ணிட்டு ஆன்சர் என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இது டோட்டலி லாஸ்ட் இயர்ல வந்து 9 கொஸ்டின்ஸ் தான் எல்லா ஷிஃப்ட்ல இருந்துமே கேட்டிருந்தாங்க. அந்த 9 கொஸ்டின்ஸ் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். 9 இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணிட்டு ஆன்சர் என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.